அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட உடம்பும் மனசும் ஒருங்கிணைஞ்சு செயல்படும்போது தான் நம்ம என்ன நினச்சோமோ அந்த விஷயத்த நாம் வந்து செயல்படுத்தி காமிக்க முடியும். இப்போ சாதாரணமாக ஒரு வீடு வாங்கணும்னு நம்ம நினச்சா கூட அந்த வீடு வாங்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை எப்படி நம்ம செயல்படுத்துவோம்? நம்ம மனசு உடம்பு ரெண்டுமே நல்லா இருக்கணும். இதில் ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று குறைபாடு இருந்தாலும் அந்த செயல் வந்து அந்த எண்ணம் வந்து கண்டிப்பாக நிறைவேறாது. அப்போ மனசை சரியாக செயல்படுத்தணும். எதுக்கு நம்ம வீடு வாங்கணும் அப்படின்னா அதுக்கான பட்ஜெட் எவ்வளோ, நம்ம மந்த்லி எவ்வளோ சேலரி வருது, அதுக்கு இவ்வளோ அமௌண்ட் இதுக்காக ஒதுக்கி வைக்கணும், வீடு வாங்கிறதுக்காக இவ்வளவு, நம்ம குடும்பத்துக்காக இவ்வளவு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதுக்கு ஒரு திட்டமிடுதல் இருந்து செஞ்சால் தான் அந்த வீட்டை வாங்க முடியும். நீங்கள் வந்து நடுவுலேயே மனம் தடுமாறி நம்ம வாங்குகிற சம்பளத்தை ஃபுல்லாக நம்ம செலவு பண்ணிட்டோன்னா எப்படி வீடு வாங்க முடியும்? அதனால் என்ன சொல்ல வரேன்னா, மனசு உடம்பு ரெண்டுமே நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கணும். சுவர் இருந்தால் தானேங்க சித்திரம் வரைய முடியும். அதனால் நம்ம மனசை வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக அந்த கோலை அச்சீவ் பண்ணுறதுக்காக வேண்டி நம்ம செயல்படுத்தணும். எண்ணங்களை ஆரோக்கியமாக வச்சுக்கணும், மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுக்கான திட்டமிடுதல் இருக்கணும். திட்டமிடுதல் வந்து செயலாற்றலாக மாறணும். அடுத்தது அதுக்கேற்ற மாதிரி உடம்பும் வந்து நம்மளுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும். உடம்பும் ஆரோக்கியமாக இல்லைன்னா அந்த செயலை வந்து நம்மளால் செய்ய முடியாது. ஸோ ஒரு விஷயத்தை நம்ம அடையணும் அப்படின்னா மனசும் சரி உடம்பும் சரி ஒரு வண்டியில் ரெண்டு மாடு பூட்டின மாதிரி தான். ரெண்டுமே சரியாக இருந்தால் தான் அந்த செயலை வந்து நம்மளால் செய்ய முடியும், அதில் வெற்றியும் காண முடியும். இதில் நடுவில் வந்து நம்ம மன தடுமாற்றம் வந்ததுன்னா அந்த செயல் வந்து எண்ணம் வந்து நிறைவேறாது. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி உடலும் மனசும் ரெண்டும் ஒருங்கிணைஞ்சு செயல்படணும் அப்படின்னா கண்டிப்பாக அது எதால் முடியும் அப்படின்னு பார்த்திங்கன்னா யோகா அப்படிங்கிற ஒரு விஷயத்தால் மட்டும்தான் முடியும். யோகா அப்படின்னாலே இணைத்தல் அப்படிங்கிறது பொருள். இந்த யோகா நம்ம பண்ணுறதுனால நம்ம உடம்பும் சரி மனசும் சரி ஒருங்கிணைஞ்சு செயல்படும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை அச்சீவ் பண்ண இந்த யோகா அப்படிங்கிறது கண்டிப்பாக உதவி செய்யும். யோகாங்கிறது சரியான திறமையான தகுதியானவங்கள்ட்ட யோகா கற்றுக்கிட்டு உடம்பையும் மனசையும் ஒருங்கிணைச்சு எல்லாருமே யோகா செஞ்சு வாழ்க்கையில் வெற்றி அடையணும்னு நான் வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம்.